ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Finally official announcement வந்தாச்சு. ஜீ தமிழோடைய டான்ஸ் ஜோடி டான்ஸ் ரீலோடட் சீசன் 3 உடைய அஃபிஷியல் ப்ரோமோ சேனல்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது யூடியூப் அண்ட் இன்ஸ்டாலுமே ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்த மணிமேகலை ஃபர்ஸ்ட் டைமா ஜீ தமிழ்குள்ள என்ட்ரி கொடுக்க இருக்காங்கன்னு. ஆர்ஜே விஜய் அவர்களோட எனர்ஜி மணிமேகலையும் ஒன் ஆஃப் the ஹோஸ்டா களமிறங்கியிருக்காங்க. அதே மாதிரி நியூ ஜட்ஜா வந்து வரலட்சுமியுமே வந்திருக்காங்க, சங்கீதா அவர்களை ரிப்ளேஸ் பண்ணி. ப்ரோமோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சண்டேல இருந்து, சாரி, சாட்டர்டேல இருந்து மார்ச் 1ல இருந்து எவ்ரி வீக்கெண்ட் 8:30க்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. இதனால சாட்டர்டே இவ்வளோ நாளாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த பிரைம் டைம் சீரியல்ஸ்லாம் ஸ்டாப் ஆகிடும். அதாவது 8:30லேருந்து எல்லா சீரியல்ஸுமே சாட்டர்டேவும் டெலிகாஸ்ட் ஆகும் இல்லையா? இனிமேல் 8:30லேருந்து 10 ஓ கிளாக் வரைக்கும் சீரியல்ஸ் கிடையாது. ஒன்லி 10 ஓ கிளாக்ல இருந்து நினைத்தாலே இனிக்கும்ல இருந்து எல்லா சீரியல்ஸும் போகும் சாட்டர்டே அண்ட் சண்டேல. மற்றபடி 10 ஓ கிளாக் வரை போகிற சீரியல்ஸ் எல்லாமே வந்து ஒன்லி 5 டேஸ் மட்டும் தான், ஃப்ரைடே வரைக்கும் தான். அண்ணாலேருந்து சந்தியாராகம் வரைக்கும். இனிமேல் சாட்டர்டே சீரியல்ஸ் கிடையாது அப்கமிங் வீக்ல இருந்து. இது வந்து ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். And one more update, Manimekalai இந்த விஷயத்தை ஹாப்பியாக அவங்களுடைய ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணியிருக்காங்க. The next in my career உங்கள் எல்லாருடைய லவ் அண்ட் பிளெஸிங்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி. அவங்களுடைய இந்த நியூ வெஞ்சருக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.